Welcome to one of the best resorts in Yercaud, Hotel Friday Inn. Luxurious rooms, villas and cottages. For reservations, mail us at reservations@fridayinnercot.com or hop into the website www.fridayinnercot.com.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அழகான பள்ளிவாசல்களை தொடர்ச்சியாக நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பள்ளிவாசல் ஜித்தா தலைநகரம் அல் பவாதி என்ற இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலுடைய பெயர் அல் மபர்ரா பள்ளிவாசல். அல் தயீபாத் இன்டர்நேஷ்னல் சிட்டி மியூசியம் என்ற மற்றொரு இடமும் இந்த பள்ளிவாசலை ஒட்டியே இருக்குது. இந்த பள்ளிவாசலுடைய கட்டடக்கலை மற்றும் கட்டமைப்பு நம்மை உண்மையிலேயே பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தும். இந்த பள்ளிவாசல் அன்றைய கால ஒரு பெரிய பழைய நகரம். இந்த பள்ளிவாசல் இஜாசி கால பாரம்பரிய கட்டிடக்கலையை கொண்டதாகும். இந்த பள்ளிவாசலை சுற்றியுள்ள நகரத்தில் சுமார் 150 நவீன வசதிகளை கொண்ட அறைகளும் 365 சாதாரண அறைகளும் உள்ளது. இந்த பள்ளிவாசல் வளாகம் முழுவதும் சவுதி அரேபியாவுடைய பாரம்பரியம் மற்றும் அழகிய இஸ்லாமிய கலைகள் மற்றும் கலை படைப்புகள், படங்கள், அற்புதமான பழங்கால பொருட்கள் மற்றும் அற்புதமான வரலாற்று நினைவு சின்னங்களை சேகரித்து வைத்துள்ளது. பள்ளிவாசல் முழுவதும் தொழுவதற்காக சிகப்பு நிற விரிப்புகள் மிக பிரம்மாண்டமாக பொருத்தப்பட்டுள்ளது. சவுதியின் பாரம்பரிய கலையுடன் பள்ளிவாசல் முழுவதும் உயர்ந்த தூண்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. பள்ளிவாசல் உள்ளே உள்ள சுவர்கள் முழுவதும் திருக்குரானுடைய வசனங்கள் எழுதப்பட்டுள்ளது. உயர் ரக மரத்தால் ஆன செதுக்கப்பட்ட மேஜைகள், மின் விளக்குகள், குவளைகள் என பள்ளிவாசல் முழுவதும் பள்ளிவாசலை அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பள்ளிவாசலின் ஒரு பகுதியில் அன்றைய காலத்தில் தயாரிக்கப்பட்ட மண்ணால் ஆன குவளைகள், பாத்திரங்கள், கிண்ணங்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. பள்ளிவாசலின் மற்றொரு பகுதியில் காபத்துல்லாவில் பொருத்தப்பட்டுள்ள கிஸ்வா துணி மற்றும் தங்க எழுத்துக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இது காபத்துல்லாவில் கடந்த காலங்களில் வைக்கப்பட்ட குரானுடைய தங்க எழுத்து மற்றும் கிஸ்வா துணி. காபாவில் பொருத்தப்பட்ட கிஸ்வா துணி மற்றும் தங்க எழுத்துக்களை தொட்டு பார்க்க விரும்புபவர்கள் இங்கே வந்தால் இலகுவாக தொட முடியும். பள்ளிவாசலுடைய சுவர்களில் வண்ண வண்ண சுண்ணாம்பு கற்களால் செதுக்கப்பட்ட கலைகளை காண முடியும். இமாம் ஜும்மாவின் போது சொற்பொழிவு நிகழ்த்தக்கூடிய மிம்பர் இது. இமாம் தொலை வைக்கக்கூடிய இடம் என அனைத்துக்கும் பின்னால் வேலைப்பாடுகள் நிறையவே உள்ளது. மிக பிரம்மாண்டமான கட்டிட வேலைப்பாடுகளை கொண்ட இந்த பள்ளிவாசலில் இன்றும் ஐவேளை தொழுகை நடைபெறுகிறது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பள்ளிவாசல் எந்த ரசனையோடு கட்டப்பட்டதோ அதே ரசனையோடும் இன்றும் பராமரிக்கப்படுகிறது.
இது பள்ளிவாசலுடைய வெளிப்புற பகுதி. வெளிப்புற பகுதியிலும் இமாம் தொழ வைப்பதற்கான இடம் இருக்கிறது. ஜும்மா தினம் மற்றும் பெருநாட்களில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய தருணங்களில் வெளியிலே தொழுவதற்கான வசதிகள் முழுமையாக செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளிவாசலில் செதுக்கப்பட்டுள்ள கட்டிடக்கலைகள் அனைத்தும் அதிகமாக சுண்ணாம்பு கலவையை கொண்டே செதுக்கப்பட்டுள்ளது. பள்ளிவாசலுடைய வெளித்தோற்றங்கள் அனைத்திலும் பெரும்பான்மையாக மரத்தை கொண்டே செதுக்கப்பட்டுள்ளது. மரங்கள் மற்றும் சுண்ணாம்பு கலைகளை கொண்டு இந்த பள்ளிவாசலை ரொம்ப அழகாக கட்டியிருக்கிறாங்க. 50 வருடங்களுக்கு முன்பு தொழில்நுட்பம் வளரும்போது அந்த காலத்தில் எது எதெல்லாம் நடைமுறையில் இருந்ததோ அத்தனை பொருட்களையும் இந்த பள்ளிவாசலில் பயன்படுத்தியுள்ளார்கள். வண்ண வண்ண சுண்ணாம்பு வேலைப்பாடுகள், உயர்ந்த மரங்களை கொண்ட ஜன்னல் கதவுகள், மார்பில்கள் என இந்த நகரத்தை அழகாக உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த பள்ளிவாசல் வளாகம் முழுவதுமே மிக பிரம்மாண்டமான ஒரு அரண்மனையை போன்றதாக இருக்கும். இன்றும் இந்த பள்ளிவாசல் வளாகத்தை சுற்றி கடை வீதிகள் உள்ளன. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி பள்ளிவாசலை ஒட்டியுள்ள கடை வீதி. இந்த கடை வீதியில் பழைய காலத்து பொருட்கள் விற்கப்படுகிறது. இந்த கடை வீதிகளில் உள்ள கடைகளில் பிரிட்டிஷ், ஜெர்மன், சைனா போன்ற நாடுகளுடைய பழைய காலத்து பொருட்கள் விற்கப்படுகிறது. மேலும் வாரத்திற்கு ஒரு முறை இந்த கடை வீதியில் ஏலமும் விடப்படுகிறது. ஏலத்தில் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் விற்பனைக்கு வரும். இதை வாங்குவதற்கு ஒரு பெரும் கூட்டம் இந்த பகுதிக்கு வரும். மேலும் இந்த வளாகத்துடைய ஒரு பகுதியில் கடந்த காலங்களில் ஒரு நகரம் எப்படி இருக்கும், இஜாசி என்று சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒரு நகரம், வீடுகள், பள்ளிவாசல்கள் எப்படி இருக்குமோ அதை போலவே சிறியதாக அருங்காட்சியகத்திற்கு அருகாமையில் வைத்துள்ளார்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சிகள் எல்லாமே அந்த காலத்தில் ஒரு நகரம் எப்படி இருக்கும், அந்த நகரத்தை அப்படியே இங்கே செதுக்கியிருக்கிறாங்க. இது போன்ற வரலாற்று இடங்கள் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.